நான் என் கருத்துக்கு வர்றேன். காடுகரையெல்லாம் கட்டடங்களா முளைச்சு போச்சு, நாடு நகரமெல்லாம் நச்சுவாய் நிறைஞ்சு போச்சு. இன்னைக்கு நம்ம நாட்டு நிலைமை இப்படித்தான் ஆகி போச்சு. ஆடி காத்துல அம்மியும் பறக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போலாம் கொடி கம்பத்துல கட்டின கொடி கூட பறக்க மாட்டேங்குது சார். காடுகரையெல்லாம் கட்டடங்களா முளைச்சு போச்சு, நாடு நகரமெல்லாம் நச்சுவாய் நிறைஞ்சு போச்சு. இன்னைக்கு நம்ம நாட்டு நிலைமை இப்படித்தான் ஆகி போச்சு. ஐயா, அரசாங்கம் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும்னு சொல்றாங்க. ஆனா நான்கு வழிச்சாலை அமைக்கிறேன்னு ரோட்டு ஓரத்துல உள்ள எல்லா மரத்தையும் காலி பண்ணிட்டாங்க. ஒரு மரத்தை வெட்டினா பத்து மரம் உண்டுன்றாங்க. ஆனா அது செய்தா நம்ம அரசாங்கம்? பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாதுன்னு அறிவுரை சொல்லுது அரசாங்கம். ஆனா பிளாஸ்டிக்கை தயார் செய்யறத தடை செய்யறத ஏதாவது செஞ்சிருக்கா இந்த அரசாங்கம்? என்னடா இவன் வந்ததுல இருந்து அரசாங்கத்தை பத்தியே குறை சொல்லிக்கிட்டு இருக்கானே, இவன் என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஐயா, நான் தேவகோட்டை தேப்பிரித்தோ மேல்நிலை பள்ளியில படிக்கிறேன். அங்க நெகிழி ஒழிப்பு படைன்னு ஒரு இயக்கம் இருக்கு. அந்த இயக்கத்துல நானும் ஒரு உறுப்பினர்.
ஏய், அட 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 அட.
நாங்க என்ன செய்வோம்னா, கீழே கிடக்கிற பிளாஸ்டிக் பேப்பர்லாம் எடுத்து மக்காத குப்பை தொட்டியில போடுவோம். ஐயா, எங்க இயக்கம் இல்ல, பசுமை படை, லசாக், ஜேஆர்சி இப்படி பலதரப்பட்ட இயக்கங்கள். நாங்க தண்ணி ஊத்தி செடி நட்டு நாங்க எங்க ஸ்கூலைய பூங்காவனம் மாதிரி ஆக்கி வச்சிருக்கோம் சார். இதனால எங்களுக்கு என்ன பயன்னு நீங்க கேட்பீங்க. நாங்க எங்கேயாவது வீதியிலயோ இல்ல ரோட்லயோ போகும்போது கீழே பிளாஸ்டிக் பேப்பர் கிடந்துச்சுன்னா அதை தூக்கி குப்பை தொட்டியில போடுன்ற ஒரு உணர்வு எனக்கு வரும் இல்லையா?
வருது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல அவ்வளவு வயக்காடு இருக்கும், பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருக்கும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வயக்காட்டை கூட காணோம். எல்லாத்தையும் பிளாட் போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க ஐயா. சோறு போட்ட நிலத்தை இப்ப கூறு போட்டு வித்து வித்துக்கிட்டு இருக்காங்க. கேட்டா அதுக்கு பேரு ரியல் எஸ்டேட்டா. இது எங்க ஊர்ல மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயும் இப்படித்தான் நடக்குது. ஐயா, நான் சின்ன பிள்ளையா இருக்க இருக்கையில
டேய், டேய், டேய். என்ன சொன்ன?
நான் சின்ன பிள்ளையா இருக்கையில
டேய், நீ ஏன் சின்ன புள்ள தான்டா.
ஆனா நான் ஏழாவது படிக்கிறேன் சார். இப்ப
ஓ, ஏழாவது படிச்ச நீ பெரிய பையனா நீ?
ரெண்டாவது படிக்கும் போது சின்ன பையன், ஏழாவது படிக்கும் போது கணக்கு பண்ணி பாருங்க.
ஏய், அடங்கப்பா அடங்கப்பா அடங்கப்பா.
இந்த ஊர்ல அவ்வளவு பறவைகள் பார்ப்பேன். மஞ்சச்சிட்டு, தூக்குடாங்குருவி, முக்குளிப்பேன், கரிச்சேன் அப்படின்னு அவ்வளவு பறவைகள் பார்ப்பேன். ஆனா இப்பெல்லாம் ஒரு பறவையை கூட பார்க்க முடியறது இல்ல. பறவைகள் சரணாலயத்துக்கு போனா கூட இந்த மாதிரி பறவை எல்லாம் இப்ப பார்க்க முடியறது இல்ல சார். ஆடி காத்துல அம்மியும் பறக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போலாம் கொடி கம்பத்துல கட்டின கொடி கூட பறக்க மாட்டேங்குது சார். காத்தடிச்சா தானே, காத்து இல்ல, மழை தண்ணி பெய்யறது இல்ல, வெக்கையில வெந்து சாகுறோம் சார் நம்ம எல்லாம்.
ஏய், அட அட.
ஐயா, நீங்க குன்றக்குடி மலை பார்த்திருப்பிய, கொடைக்கானல் மலை பார்த்திருப்பிய, எங்கேயாவது பிளாஸ்டிக் மலை பார்த்திருக்கீங்களா? இந்த தேவோட்ட ரஸ்தா இருக்குல்ல, அங்க பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேப்பர் அப்படியே மலை மாதிரி குமிஞ்சு கிடக்கு சார்.